இந்த நிகழ்ச்சியினை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் அருமை தம்பி அன்பு தம்பி பி ரமேஷ் அவர்கள் அருமையாக செயல்பட்டு எங்களுடைய முதல் அடித்தளம் எடுத்து வைத்திருக்கும் ஒய்எஸ்ஆர் ஜெகன்மோகன் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் முதல் ஏணிப்படி அருமை தம்பி ரமேஷ் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை வழங்குகிறேன். இன்னொரு தலைவர், இன்னொரு தலைவர் யாருக்கு போடுங்க? கொஞ்சம் எனக்கு உறுதுணையாகவும் தோழனாகவும் அருமை தம்பியாகவும் போர் முரசு கொட்டும் தளபதியாகவும் எனக்கு அருகிலிருந்து பல செயல்பாடை தமிழ்நாடெங்கும் ஏற்றி கொண்டிருக்கும் அருமை தம்பி சாந்தமூர்த்தி அவர்களை எனது வலதுகரமாக நினைத்து இந்த சால்வை மாநில பொதுச் செயலாளர் தம்பி அவர்கள். செங்கல்பட்டு மாவட்ட பொருளாளர் அருமை தம்பி ரஞ்சித் சிங் அவர்களுக்கு இந்த பொன்னாடை அணிவிக்கிறேன்.